ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, பகவான் நித்யானந்தா இவர் வந்து அவதூத்தர். அவதூத்தர்னு சொல்றதை விட அவர் வந்து கோமணம் கூட கட்டாம தான் வாழ்ந்தார். மக்களா கட்டி விட்டது தான் அவருக்கு கோமணம் கூட. இவர் வந்து மகாலட்சுமி ஸ்வரூபம். இவர் நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த காசு பணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதை நம்ம ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா பணம் இல்லாருக்கே உலகம் இல்லை தானே. அதிக ஆசை வேணா பட வேண்டாம், பண்ணக்கூடாது. ஆனா ஒரு நியாயமான அளவுக்கு எல்லாருக்குமே பைசா தேவைப்படுது. அப்போ அந்த பைசா பற்றாக்குறை இல்லாம இருக்கிறதுக்கு வந்து இவர் வந்து பகவான் நித்யானந்தா இவருடைய கோவில் வந்து அவருடைய சமாதி கோவில் பாம்பேல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோ அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர்ல கணேஷ்புரி அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கு. கேரளால வந்து காஞ்சங்காடுங்கிற இடத்துல இருக்கு. இவரை வந்து நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா, இவரை வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து காசுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்க என்ன காசு நினைக்கிறீங்களோ அந்த காசு உங்ககிட்ட வந்து சேரும். இந்த இந்த செலவு எனக்கு இருக்கு, எனக்கு இது வேணும் பாபா நீங்க கொடுங்க. அவரையும் வந்து பாபான்னா அப்பான்னு அர்த்தம். ஸோ நம்ம நம்ம வந்து அவர் அவரை வந்து அவர் வாழ்ந்த காலத்துல பகவான் நித்யானந்தான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு ஒரு அன்புல இப்ப நாங்க நிறைய பேர் வந்து இவரை பாபா அப்படின்னு தான் கூப்பிடுறோம். பாபான்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக அந்த காசு உங்ககிட்ட இருக்கும். இவர் மகாலட்சுமி ஸ்வரூபமானவர் அப்படிங்கிறது வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவரை நீங்க வழிபாடு பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.